சுற்றளவுடைய கரெக்டான அளவு அதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு கேப் விட்டு கட் பண்ணிடலாம். லேசாக வந்து கட் பண்ணிடணும். லேசாக கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த முக்கால் இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த பீட்ஸ் எல்லாம் கட்டிடணும். நம்ம முன்னாடியே கட்டணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் பிரித்து எடுத்துடணும். பார்த்து எடுங்க, அந்த நூல் வந்து கட்டாயிடக்கூடாது. நூல் கட்டாகாமல் கரெக்டாக நமக்கு அந்த தேவையான அளவு அந்த முக்கால் இன்ச்சுக்கு நம்ம கேப் விட்டோம் இல்லைங்களா, அந்த முக்கால் இன்ச் அளவு மட்டும் அந்த பீட்ஸ் எல்லாம் வந்துட்டு கட்டிடணும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஹேங்கிங் லேஸ் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து ஹேங்கிங் லேஸு. இது வந்து நிறைய மாடல்ஸில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா காப்பரில் சின்ன சின்ன பீட்ஸ் வச்சு வரக்கூடிய லேஸு. ஸோ இந்த லேஸ் நீங்கள் கடையில் வாங்கும்போது ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் வாங்கும்போது இந்த மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்க. கட் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரிஞ்சிக்கிட்டே வரும், பீட்ஸ்லாம் வந்து பிரிஞ்சிக்கிட்டே வரும். ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணும்பொழுதும் அதை வந்து சரியாக பார்த்து ஸ்டிச் பண்ணோன்னா இந்த மாதிரி வந்து பிரிஞ்சிக்கிட்டே வந்துடும். ஸோ டோட்டலாக வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, இது எப்படி ஸ்டிச் பண்ணணும், எப்படி வந்து லாக் பண்ணி ஸ்டிச் பண்ணணும், அந்த பிசர் பிரிஞ்சிட்டு வரதெல்லாம் எப்படி லாக் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன செய்யணுன்னாக்கா, ஸ்லீவில் லைனிங் அண்ட் ஒரிஜினல் இருக்கு இல்லைங்களா, அதில் லைனிங் மட்டும் ஆஃப் இன்ச் மடித்து தைச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த முன்னங்காய் சுற்றளவு அளவு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். ரெண்டு சைடு வந்து மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பீஸு ஒரிஜினல் பீஸை வந்து இப்போ லைனிங் வந்து மடித்து தைச்சிட்டோம். ஒரிஜினலை வந்து இந்த மாதிரி மடிச்சிக்கணும். இந்த மாதிரி மடித்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து சரி பண்ணிவிடுங்க கரெக்டான அளவில். இந்த மாதிரி சரி பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சு அட்டாச் பண்ணணும். ஸோ அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் அந்த ரெண்டு லைனிங் ப்ளஸ்ஸு ஒரிஜினல் இதுக்கு நடுவில் வந்து அந்த lace work வந்து பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்ம lace work வந்து பண்ணிடலாம். இந்த ஹேங்கிங் லேஸு இப்போ இதை எடுத்துக்கிறோம். இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதில் நம்ம என்ன செய்யணும்னா ஒரு முக்கால் இன்ச்சு கேப் விட்டுருங்க. முக்கால் இன்ச்சுக்கு அந்த மணியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பீட்ஸ் அதெல்லாம் வந்து எடுத்துருவோம். எடுத்துட்டோன்னு சொன்னாக்கா நூல் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த பாருங்கள், இப்போ நான் வந்து ஒன்று ஒன்றா எடுக்கிறேன், பார்த்து எடுக்கணும். நூல் வந்து கட்டாயிடக்கூடாது. நூல் கட்டாயிடுச்சுன்னா அப்புறம் மறுபடியும் பிரிஞ்சிக்கிட்டே வரும். சரிங்களா? ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு இருக்கிற பீட்ஸ்லாம் வந்து நம்ம கழட்டிடலாம். கழட்டிட்ட பிறகு இப்போ அதில் கழட்டின பிறகு அந்த த்ரெட் இருக்கு இல்லைங்களா, அந்த த்ரெட்டை என்ன செய்யணும்னா நல்லா இந்த மாதிரி வந்து சுற்றி விட்டுருங்க. அந்த லேஸ்லேயே வந்து நல்லா இந்த மாதிரி சுற்றி விட்டுருங்க. டைட்டாக சுற்றிங்க கரெக்டாக. இல்லை நீங்கள் முடிச்சு போடனாலும் நீங்கள் முடிச்சு வந்து போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி டைட் பண்ணி சுற்றிடணும். சுற்றிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இந்த அளவு வச்சுருக்கோம் இல்லைங்களா, முன்னங்கை சுற்றளவு பாருங்கள், நல்லா பாருங்கள். முன்னங்கை சுற்றளவு வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம் நம்ம.
அதை கணக்கு பண்ணி நம்ம வைக்கணும். சரிங்களா? அதே நேரத்தில் நம்ம இந்த லேஸ் வைக்கிறத வந்து உள் பக்கமாக வைக்கணும், வெளி பக்கமாக வச்சிடக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி மடித்து தச்சிருக்கேன் பாருங்கள், பிசுறு இருக்கா? இந்த பிசுறு இந்த வாட்டத்தில் இருக்கும்போது தான் இதுக்கு மேலே வச்சு நம்ம தைக்கணும். சரிங்களா? இப்படி மடித்து தைச்சிட்டோம், அதுக்கு மேலே தான் இது வந்து தைக்கணும். இந்த இடத்துல வச்சு தைச்சிடக்கூடாது, மேலே தான் உள் உள் பக்கமாக தான் வச்சு தைக்கணும். சரிங்களா? ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த நார்மல் ஃபுட் வந்து கட்டிடணும். அதாவது மிதியை கட்டிட்டு சிங்கிள் ஃபுட் வந்து போட்டுடணும். இந்த பாருங்கள், மிதின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒத்த மிதி கைடு, இந்த மாதிரி சிங்கிள் கைடு தான் போடணும். இதை நார்மல் கட்டிடணும். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு சைடு சிங்கிள் கைட்லேயே வந்து லெஃப்ட்டு சைடு வந்து மாட்டிக்கணும், அதான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து மாட்டிக்கிறேன். இப்போ சிங்கிள் கைடு வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த லேஸ் எடுத்து கரெக்டாக அந்த மார்க்கிங் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வச்சுக்கிறோம். நல்ல நூலை வந்து நல்லா சுற்றிருங்க, நூல் கட்டிக்காமல் இருக்கணும். கரெக்டாக இந்த மாதிரி வச்சுருங்க, சரியான அளவில் வைக்கணும். இந்த அளவு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து கனெக்ட் பண்ணிங்க. இந்த கரெக்டான இந்த அளவில் கனெக்ட் பண்ணி வச்சு அப்படியே தையல் போட்டு வந்துடுங்க. முக்கியமாக இப்போ நம்ம வந்துட்டு இந்த மணி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரும்பொழுது நூல் நம்ம சுற்றி இருக்கும் இல்லைங்களா, இதில் நல்லா வந்து கட்டு கட்டிடுங்க. கட்டு கட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த நூல் வந்து பிரியாமல் இருக்கும். சரிங்களா? இந்த நூல் நம்ம சுற்றி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கட்டு கட்டணும். கட்டு கட்டினீங்கன்னா அந்த லாக் ஆகிடும், ஸ்டிச்சிங் ஃபுல்லாக வந்து லாக் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்பொழுது லைனிங்கை தான் இழுக்கணும். மேலே அந்த லேஸை வந்து இழுத்துறக்கூடாது, குளிர் விட்டு தைக்கணும். அதான் லூஸ் கொடுத்து தைக்கணும். லைனிங் தான் வந்து இழுக்கணும். அதே நேரத்தில் இந்த மணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துடுற மாதிரி பார்த்துக்கூடாது. இங்கே வந்து லாக் ஆகிடுச்சுன்னு வைங்க, ஊசி வந்து உடஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி மணியை வந்து இந்த பக்கம் ஏதாவது ஒரு மணி ரெண்டு மணி மிஸ் ஆகி வந்துடும். அதை நீங்கள் கவனத்தில் பார்த்துக்கணும். எல்லா மணியும் இந்த இந்த வாட்டத்தில் வச்சுட்டு கரெக்டான அளவில் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். முக்கியமாக வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த கிளாத்தை மட்டும்தான் டைட் பண்ணணும், இழுக்கிற மாதிரி வச்சுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இழுத்து வச்சு தைக்கணும். மேலே அந்த லேஸை வந்து இழுக்கவே கூடாது, குளிர் விட்டு தைக்கணும். நீங்கள் இழுத்துட்டீங்கன்னு சொன்னாக்கா ஸ்லீவ் வந்து அன்ஃபினிஷிங் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் கவனத்தில் வச்சிங்க. கரெக்டாக இந்த மாதிரி வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம ஒத்த மீதி இருந்தால் தான் இது வந்து நல்லா ஃபினிஷிங்காக தைக்க முடியும். சாதா மீதியில் வச்சு தைச்சிங்கன்னா ஃபினிஷிங் வராது. இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கரெக்டான அளவு இதுதான், முன்னங்கை சுற்றளவுடைய கரெக்டான அளவு. அதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு கேப் விட்டு கட் பண்ணிடலாம். லேசாக வந்து கட் பண்ணிடணும். லேசாக கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த முக்கால் இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த பீட்ஸ் எல்லாம் கட்டிடணும். நம்ம முன்னாடியே கட்டணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் பிரித்து எடுத்துடணும். பார்த்து எடுங்க, அந்த நூல் வந்து கட்டாயிடக்கூடாது. நூல் கட்டாகாமல் கரெக்டாக நமக்கு அந்த தேவையான அளவு அந்த முக்கால் இன்ச்சுக்கு நம்ம கேப் விட்டோம் இல்லைங்களா, அந்த முக்கால் இன்ச் அளவு மட்டும் அந்த பீட்ஸ் எல்லாம் வந்துட்டு கட்டிடணும்.
இப்போ அந்த பீட்ஸ் எல்லாம் வந்து கைட்டின பிறகு அந்த நூலை வந்து சரி பண்ணுங்க. கரெக்டாக அந்த நூலை வந்து டைட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸஸாக இருந்த அந்த லேஸில் என்ன செய்யணும்னாக்கா இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுருங்க. எந்த அளவுக்கு நம்ம டைட் பண்ணி சுற்றுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும், லாக் ஆகிடும், லைஃப் வரும், பிரிஞ்சிட்டு வராது. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். ஸ்டிச் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த நூல் சுற்றணும் இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஒரு ரெண்டு கட்டு கட்டிட்டோன்னு வாங்கிங்களேன், நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து லேஸ் வந்து இதில் அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரிஜினல் வச்சு மேலே அட்டாச் பண்ணணும். இப்போ நம்ம ஒரிஜினல் எடுத்துக்கலாம். ஒரிஜினலில் இந்த முன்னங்கை அந்த இடத்துல வந்து மடிச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி கரெக்டாக பார்டர் அளவுக்கு மடிச்சிடுறோம். பாருங்கள், இந்த மாதிரி மடித்து சரியான அளவு வச்சுக்கணும். சரியான அளவு வச்சுக்கிட்டு அந்த லேஸ்லாம் வந்து ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடணும். பீட்ஸ் மட்டும்தான் வந்து வெளியே தெரியணும். அந்த மாதிரி வச்சு இது பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே ஓரத்தையில் வந்து போட்டுக்கலாம். கரெக்டாக ஓரத்தில் தான் தையல் போடணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேட்சிங் நூல் போடுங்க. மேட்சிங் நூல் போட்டிங்கன்னா தான் ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரும்பொழுது இந்த துணி இழுக்கக்கூடாது. கீழே இருக்கக்கூடிய அந்த லைனிங் துணி மட்டும்தான் இழுக்கணும். மேல் துணியை வந்து இழுக்கவே கூடாது. நார்மலாக குளிர் விட்டு தைக்கணும். முக்கியமாக பின்னாடி ஒரு கை கொடுத்து கூட நீங்கள் இழுத்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும், சுருங்கிட்டு இருக்காது முக்கியமாக. ஏன்னா இந்த மாதிரி லேஸ்லாம் வச்சு நார்மலாக வச்சு தைச்சிட்டோம்னாக்கா அப்படியே சுருக்கமாக இருக்கும். முன்னங்கை ஃபுல்லாக வந்து சுருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அன்ஃபினிஷிங்காக இருக்கும். அதெல்லாம் தவிர்க்கணுன்னா இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்துட்டு ஓரத்தையில் போட்டு தைச்சி முடிச்சாச்சு. பார்க்க எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். பீட்ஸ் மட்டும்தான் வெளியே தெரியும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகிடும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயும் எண்ட்லேயும் வந்து கவர் பண்ணியிருக்கோம். அந்த பீட்ஸோடைய அந்த எண்டிங் பாயிண்ட்டும் ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் வந்து கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணும்பொழுது அந்த பீட்ஸ்லாம் வந்து பிரிஞ்சிக்கிட்டு வராது. சரிங்களா? இதை பாருங்கள், இதான் வந்து முக்கியமாக தைக்கிறதுல வந்து தைக்கிறத விட இந்த பீட்ஸ்லாம் பிரிஞ்சிட்டு வராமல் இருக்கிறதுக்கு க அந்த லாக் பண்ணி தைக்கிறது தான் முக்கியமான விஷயம். இதில் நல்லா லாக் ஆகிடுச்சு பாருங்கள், எதுவுமே வந்து பிரிஞ்சிட்டு வராது, லைஃப் வரும் நமக்கு. சரிங்களா? ஸோ இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவர் பண்ண மாதிரி ஆகிடும். உள்ளேயும் சரி வெளியும் சரி ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடுச்சு பாருங்கள். சரி நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.